இரண்டாவதாக அடுத்த வார்த்தை, நான் உனக்கு சொன்னதை. முதலாவது தேவன் யார் என்பதை தியானித்தோம், வாக்குத்தத்தத்தை தந்தவர் யார் என்பதை தியானித்தோம். இரண்டாவது உனக்கு, உனக்கு தேவன் யாருக்கு வாக்குத்தத்தத்தை தருகிறார்? எனக்கு வாக்குத்தத்தத்தை தருகிறார். அதாவது வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு என்று தேவன் சொல்லுகிறார். நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை. அப்ப ரெண்டாவது வார்த்தை எனக்கு. நான் யார், எனக்கு ஏன் இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளுகிற நான் யார் என்பதை பார்த்தால், இந்த யாக்கோபுடைய வாழ்க்கையை பார்ப்போமே. சற்று திரும்பி பார்த்தால் இந்த யாக்கோபு இப்பொழுது என்ன நிலையில் இருக்கிறார்? சற்று என்னோடு கூட இமேஜினேஷன் பண்ணி பாருங்க, கற்பனை செய்து பாருங்கள். இதுவரை வீட்டில் சந்தோஷமாக அப்பா அம்மாவோடு குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தவர் இந்த யாக்கோபு. வசனம் சொல்லுகிறது, யாக்கோபு கூடாரவாசி. அப்ப என்ன அர்த்தம்? வீட்டில இருந்து எல்லாத்தையும் என்ன பண்ணக்கூடிய ஆளு, எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஆளு, சும்மா சும்மா வெளியே ஓடுகிற நபர் அல்ல. இந்த யாக்கோபு இப்பொழுது எங்க இருக்கிறார்? அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, வீட்டிலும் இல்லை, ஒரு தனி இடத்தில் காட்டிற்குள்ளாக. காடா என்பது நமக்கு தெரியவில்லை, பாலைவனமோ காடோ எந்த இடமோ, பெத்தேல் என்கிற ஒரு இடத்தில் தனியாக ஒரு மரத்தின் கீழாக படுத்துக் கொண்டிருக்கிறார். தனிமை. தான் ஏமாற்றி எல்லாவற்றையும் பெற்றுவிட்டேன் என்று நினைத்தார். இப்பொழுது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தனியாக ஓடிக்கொண்டிருக்கிறார். ஏமாற்றம், உடைக்கப்பட்ட நிலை, எதிர்காலம் என்ன ஆகும் என்று தெரியவில்லை. லாபானிடத்தில் போனார், அவருடைய வாழ்க்கை மாறியது, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அந்த சூழ்நிலையில் யாக்கோபுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. உடைக்கப்பட்ட நிலை, ஆதரவற்ற நிலை. அடுத்து என்ன செய்ய போகிறோம் எதுவும் தெரியாது. தேவன் யாருக்கு வாக்குத்தத்தத்தை தருகிறார் என்றால், முதலாவது சொல்லுகிறேன், உடைந்து போன உனக்கு அவர் வாக்குத்தத்தத்தை தருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க பல நேரங்களில் யோசித்து பாருங்க, தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு நேராக எப்பொழுது வரும் என்றால், நீங்க எல்லாவற்றிலும் பலனோடு சந்தோஷத்தோடு இருக்கும் பொழுது அல்ல. வரலாம், இல்லை என்று சொல்லவில்லை. பல நேரங்களில் நீங்கள் உடைந்து போன நேரத்தில் வார்த்தையினால் தேற்றுகிற தேவன் நம்முடைய தேவன். உடைந்து போன நேரத்தில் நான் உனக்கு, யார் உடைந்து போன உனக்கு சொன்னதை செய்யும் அளவோ அவர் உன்னை கைவிடுவதில்லை. உடைந்து போன நமக்கு. அதனாலதான் வசனம் சொல்லுகிற சங்கீதம் 34ல, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய். யாருக்கு? நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு, உடைந்து போன இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு.
கலங்கின இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு, என்ன செய்வதென்று தெரியாமல் எதிர்காலத்தை குறித்து கலங்கி கொண்டிருந்த உனக்கு, தனிமையில் இருக்கிற உனக்கு, யாக்கோபை போல தனிமையில் இருக்கிற உனக்கு ஆண்டவர் வார்த்தையை தருகிறார். உடைந்து போன எனக்கு தேவன் தருகிற வாக்கு.